Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த தேவ சமூகத்தை அப்பத்தில் அவங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷம். நாங்கள் இதில் போடுகிற வீடியோ அத்தனையும் தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொண்டு மனிதர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காகவே இந்த வீடியோக்களை போடுறோம். யாரையும் புண்படுத்துவதோ இல்லை யாரையும் குற்றம் சாட்டுவதற்கோ அல்ல. ஏன்னா நம்ம எல்லாரும் மனம் திரும்பி அந்த பரலோக ராஜ்யத்தில் எப்படியாவது சென்றடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ சேனலை ஆரம்பித்து நாங்கள் போட்டுட்ருக்கிறோம். ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவன் உங்களை இன்னும் பல மடங்கு ஆசீர்வதிப்பாராக. நம்ம வேத செய்திக்குள்ளே போகலாம். இன்னைக்கு ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாவது வசனம். போஜனம் பண்ண பிறகு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆமென். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்பட்டவர்களே, தேவனுடைய தோட்டத்தில் வேலை பார்க்கிற வேலைக்காரர்களாக இருக்கிற போதகர்களே, நம்ம எல்லாருமே தேவனுக்குள்ள எப்பொழுதும் மனமகிழ்ச்சியாக இருக்கணும். நம்ம அந்த திருவிருந்து பந்தியில நம்ம கலந்து கொள்ளும் போது எப்பவுமே அந்த ஆண்டவராகிய அந்த சிலுவை பாடுகளை நம்ம நினைக்கணும். அது போ போதகம் பண்ணும்போது மாத்திரம் இல்லை, நம்ம சபைக்கு போகும்போது மாத்திரமல்ல, நம் அனுதினமும் நம்முடைய இருதயத்துல அவனுடைய அவருடைய அந்த பாடு, அந்த அனுபவித்த அந்த சிலுவையின் மரண காட்சிகள், அந்த சம்பவம் என்றைக்கும் நம் இருதயத்தில் பதித்து வைத்திருக்க வேண்டும் என்று, எழுதி வைத்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த நினைவுகள் எப்பொழுதும் நம்ம இருதயத்தில் இருக்கணும். அவர் நமக்காக இதை செய்திருக்கிறார். அந்த முள்முடி எதற்காக? நமக்காக செய்திருக்கிறார். ஒரு புதிய உடன்படிக்கை ஏற்படுத்த வேண்டும் என்று செய்திருக்கிறாரு. தேவனுக்கும் மனுஷனுக்கும் இருந்த பாவத்தின் நடுச்சுவரை உடைப்பதற்காக இதை செஞ்சாருன்னு சொல்லி நாம் எல்லாரும் மனம் திரும்புறதுக்காக அநேக அநேக தரம் அவருடைய பாடுகளை நினைச்சோம்னா நம்முடைய செயல்பாடுகள் ஏமாத்திரம். நாமெல்லாம் ஏமாத்திரங்க. நம்ம பணத்துல பலத்து இருக்கலாம், வசதியா இருக்கலாம், ஆனா ஒரு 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 அதிசயம் செய்கிறதுல பெரியவங்களா இருக்கலாம், நாங்க ஜெபிக்கிறதுல வல்லவங்களா இருக்கலாம், உபவாசிக்கிறதுல வல்லவங்களா இருக்கலாம். ஆனா எல்லாரும் தேவனுக்குள்ள ஒண்ணும் இல்லைங்க. தேவன் செய்த காரியங்களை, பாவமறியாத சுத்த கண் நமக்காக பாவத்தை சுமந்து தீர்த்த அந்த சம்பவங்களை நினைச்சு பார்க்கணும். அவர் ஏன் செஞ்சிருக்கிறாருன்னா, அவர் புதிய உடன்படிக்கை ஏற்படுத்துவதற்காக, நாம் எல்லாம் வாழ்வதற்காக, சாட்சிகளாய் வாழ்வதற்காக இந்த பூமியில பிறந்தவங்க. ஆனா இயேசுநாதர் ஒருவர் மனுஷனுடைய பாவத்துக்கு மரிப்பதற்காகவே, சாவதற்காகவே அவர் பூமியில பிறந்தவங்க. ஆனா இயேசு கிறிஸ்து போல நானும் வா இப்படி அடிபட்டு சாவேன், அப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன்னு துணிகரமா நம்ம அது எதுவும் செய்ய வேண்டாம். தேவனுக்கு எது சித்தமோ அதன்படி செய்து வாழ்வதற்கு நீங்கள் முயற்சி செய்தீர்களானால் நிச்சயம் தேவனுக்குள்ள உங்க வாழ்க்கை செழித்திருக்கும். எல்லாரும் பர நாமெல்லாம் கஷ்டப்படணுங்கிறது தேவ சித்தம் அல்லங்க. நாமெல்லாம் சமாதானத்தோடும் பூமியில சாட்சிகளாகவும் வாழணுங்கிறதா தேவனுக்கு சித்தமானது. இந்த புதிய உடன்படிக்கையை எப்போதும் நம்ம நினைவு கூர்ந்து தினம் தினம் நினைவு கூர்ந்து வாழ்வோமானால் நிச்சயமாக நாம் பிசாசுக்கும் பிசாசின் செயல்களுக்கும் நாம் இடங்கொடுக்காம இருப்போம். இது இந்த வேலை செஞ்சவங்களுக்கெல்லாம் பிரியமா இருக்குன்னு நம்புகிறேன். God bless you.